ஹலோ, எங்க அப்பா எவ்வளவு பெரிய கூட்டம்!
ஆமா,
இந்த மாதிரி கூட்டத்தை இதுவரைக்கும் நாம பார்த்திருக்கோமா?
பார்த்ததே இல்ல.
இந்த கூட்டம் அப்படியே இருக்கணும். ராதா சொன்ன மாதிரி பப்புன் டான்ஸ் முடிஞ்சோன்னு எந்திரிச்சு போகாம இருக்கணும்.
கண்டிப்பா அப்படியே இருக்கும் இந்த கூட்டம்லாம்.
விடிய காலம் வர வரைக்கும் எல்லாரும் அமைதியா நாடகத்தை ரசிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பக்கமே அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மைக் செட்டு ஓனருக்கு ட்ரிபிள் வணக்கம்.
ஏன் அவங்களுக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்?
அவங்க தான் விடிய விடிய அசரவே மாட்டாங்க.
ஆமாக்கா.
நீங்க கூட கொஞ்சம் அசந்துருவீங்க, ஏன்னா பண்ணி பத பதன்னு. அவங்க பேர் அசருவீங்களாப்பா? அசர மாட்டீங்கல்ல? செல்லங்க. அப்படி பேர் என்ன? மைக் செட்டு பேரு ஜெயம். ஜெயம் ஆடியோஸ் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். Hello, 1 2 3 6 6 6.
Check check check.
டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. அப்புறம் என் அன்பு தம்பி முருகா, எங்க எல்லாரையும் ரொம்ப அழகாக காமிச்சிட்டு இருக்க சேனல்ல எல்லாரையும் சிரிக்க வைக்கிற ரொம்ப நன்றி. இறைவா யூடியூப் சேனல் MKR என் அன்பு தம்பி முருகன் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம்.
எதுக்கு எல்லாருக்கும் இப்படி வணக்கம் சொல்றேன்? எல்லாருக்கும் வணக்கம் சொல்றேன் எதுக்கு?
எதுக்கு
சொல்ல வேண்டியது என் கடமை.
அப்படி சொல்லுங்க அக்கா.
ஏன்னா வந்ததுமே ஒருத்தர் ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்து சொன்னாரு, நான் ஸ்டாப்பா செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னாரு.
ஆமா. ஆஹா.
வந்திருக்கிற இத்தனை பேரை விட்டுட்டாரு. சரியா என்னைய மட்டும் விஜயக்கா நீங்க நான் ஸ்டாப்பா செய்யணும்னாரு. நான் உடனே மருதமணிட்ட போய் சொல்லிட்டேன், ரெண்டு பேரையும் நான் ஸ்டாப்பா செய்ய சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. பட் கேட்டு பருகின பத்தி சொல்லுமா,
உனக்கு குறைக்கணும் பத்தி சொல்லுமா.
பத்தி கேட்டு பருகின பத்தி சொல்லுமா. திருச்சி விஜி
திருச்சி விஜி.
திரும்ப சொல்லி வைக்காமலே போகிறீங்க கட்டிகளே, கட்டிகளே.
என்னத்த
காட்டுறேனே
ஆமா காட்டுறேன் காட்டுறேன்.
சித்தப்பா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே,
சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
அடுத்த வரிய பாடு, அடுத்த வரிய பாடு.
நீங்க எனக்கு அக்கா வேணும்.
சரி, அக்கா தான், அக்கா வேணுமா?
அக்கா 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 அக்கா
இல்ல அக்கா முறை வேணுங்கிறியா, இல்ல அக்காவே வேணுங்கிறியா?
அக்கா தான் அக்கா.
பாட்டு பாடுங்க. பெட்டிக்காரனா நான் மேடையில விட அக்கா தம்பி
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. எக்கா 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 பாட்டுதாக்கா பண்ண. எக்கா எக்கா கோச்சுக்காதக்கா, பாட்டு தானக்கா. சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லைந்தாக்கா வரி வரும். ஏக்கா ஏன் ஏன்னு பாட்டு கரெக்டானே பண்ணேன்.
தவறு, மிகப்பெரிய தவறு. ஏங்க புதுக்கோட்டையிலேயே பெரிய பெட்டின்னு பேர் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
அது
உண்மை சொன்னாங்க உனக்கு ரன்னிங் பெட்டின்னு பேர் எடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் பாட்டில் பிழை உள்ளது.
அப்படி என்ன பிழையை கண்டீர்கள்?
மத்த டான்ஸ் வரையில நீங்க இந்த பாட்டை பாடலாம்.
ஓஹோ,
திருச்சி விஜய நீ மேடையில விட்டு என்ன பாட்டு பாடிட்டு இருக்க? குட்டுத்தன்னு வச்சுக்க, நல்லா பாடணும். ஒரு தடவை
எப்படி பாடுறதுன்னு தெரியலையே.
வாய் வழியா தான் பாடணும்.
நீங்க பாடுங்க, நான் பாடுறேனே.
எப்பா இந்த மைக்ல இன்னர் வை, அந்த மைக்ல எர்த்த வை.
ஏன் ஏன் இந்த குலவெறி?
நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள மஞ்சே இல்ல.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்லை.
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவில்ல.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்லை.
இது மட்டும் வரலண்ணே, நீங்க இருக்கீங்கன்னு பாக்குறேன். எதை சொல்லிட்டு இருக்கீங்க? இப்ப மட்டும் பாடுற,
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்லைன்னு பாடுனேன்.
அது மட்டும் பாடலாமா? அது மட்டும் அக்காவை பார்த்து பாடலாமா?
அக்கா பாட்டு தானக்கா.
நீ அந்த மைக்கில எர்த்த வைங்கிற நானு.
ரிக்ஷாவுலனே என்னனே,
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவில்ல. எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சம் இல்ல.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்லை.
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா.
மாமா. என்ன என்ன பக்கம் இருக்கீங்களா? என்ன
இல்ல நீங்க பாடும் அதுதான் ஒரு மாதிரி இருக்கு.
எங்க நான் ஒரு நடன மங்கைங்க, நான் பல சிலிமிஷம்லாம் பண்ணுவேன்.
ஏக்கா என் பொண்டாட்டி போய் ஊருக்கு ஒரு மாசம் ஆச்சுக்கா.
அதனால என்ன கூப்பிடுறியா?
இல்லக்கா இப்படிலாம் பண்ணாது, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அதுதானே வார்த்தையை கவனிச்சுங்களா இல்லையா? அக்கா என் பொண்டாட்டி ஊருக்கு போய் ஒரு மாசம் ஆச்சு அப்படின்னு அது அர்த்தம்.
இங்க இங்க எனக்கு ஆஃப் டே லீவ் கொடுங்க.
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா.
கிட்ட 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 கிட்ட.
ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம், தாலி கட்டவனே கை மேல படலாமா? ஏமா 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 பச்சை பாறை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி. தேடியே வந்தனோ புஷ்பா சந்தனம். மிருதங்காரு இவ்வளவு வீக்கா இருக்காரு, அருண் எப்படி உட்காந்துருக்காரு? அவர் ஏதாவது பாக்குறாரா?
நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு ஒழுக்கமா இருக்கோம்.
ஏன்னா நீனும் ஒழுக்கமா இருக்க. தாளக்காரு அவரு வாத்தியத்தை ஒழுக்கமா வாசிக்கிறாரு, நீ மட்டும் குரு இதை பார்த்தே வாசிக்கிறீங்களா? இதுக்கு தகுந்த மாதிரி வாசிப்பீங்க நிஜமா?
சந்திரனே நீ அது
இதுக்கு தகுந்த மாதிரி முடியுமா? நான் எப்படி வேணாலும் அசைப்பேன். அப்படியா? என்கிட்ட போடுறீங்க.
எப்படி வேணாலும் அடிப்பேன்னு சொல்லுனே, அடிப்பேன்னு சொல்லு.
ஏ அவரால் முடிஞ்சாதானே சொல்லுவாரு. வாசிப்பேன்னு எவ்வளவு ஜென்டலா சொல்றாரு.
அப்ப அடிக்க முடியாது.
அப்ப மோதி பாப்போமா? வரலானே.
கிளப்புங்கள் கிளப்புங்கள் தூள்.
கிளப்புங்கள் பட்டையை.
ஆமா சொல்லி போடு. என்னக்கா என்னாச்சு? எக்கா என்னக்காச்சு? என்னக்கா என்னாச்சு?
என்னக்கா இது நடக்க கூடாது நடந்துருக்கா?
ஊர் முக்கியஸ்தர்களை மேடைக்கு கூப்பிடு.
நாங்க நல்லா தானே உட்கார்ந்துருக்கோம்.
ஐயோ, இந்த நாடக அமைப்பாளர் ராதா தானே?
என்னக்கா? ஆமாக்கா. என்னாச்சு?
ராதா உடனே மேடைக்கு கூப்பிடு.
ஏன் என்னக்காச்சு?
ஐயோ, இந்த இடத்துல ஒரு மோசமான சம்பவம் நடந்துருச்சு.
அப்படி ஒண்ணும் நடந்த மாதிரி தெரியலையே.
ஏங்க, நான் ஒரு நடன மங்கை, வயிற்று பொழப்புக்கு என்னோட தொழிலை நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமா
என்னைய பண்ண விட்டு வேடிக்கை பார்க்கணும்.
ஆமா,
ஒருத்தன் என்னை இங்க கெடுத்துட்டான்.
எல்லாரும் அதுதானே. அதுக்குள்ளயுமாவா?
ஐயோ, கெடுத்த ஆளை மட்டும் காட்டணும்னு வச்சுக்கோ, நீ அதிர்ச்சி ஆயிருவ.
யார? என்னக்கா?
அந்த பாரு, அவன் பேர் என்னப்பா? தேவா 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 தேவா. ஐயோ, என் கற்பு, என் கற்பு, என் கற்பு.
ஏக்கா, தேவா மச்சான் மேடைக்கு வராமையா கெடுத்தாரு?
ஐயோ, கெடுக்கிறதுனா நாலு செவுத்துக்குள்ள வச்சு பாலியல் பலாத்காரமா? மனசளவுல என்னை கெடுத்துட்டான்.
அப்படி சொல்லுங்க அக்கா.
அவன் பார்த்த பார்வையிலேயே என்னை மூடையே மாத்திட்டான். இருந்தாலும் பரவாயில்ல, தேவாவுக்காக கொஞ்சம் மூட கிளப்புவோமா?
கிளப்புங்கள்.
ஏன்னா வந்திருக்கிற பப்புனு 2 பப்புனு 3 பப்புனா, 3 பப்புனுமே வில்லங்கமான ஆட்கள் தான்.
ஆமா.
அதனால கொஞ்சம் என்ன அவன் வீட்டுக்கு கிளப்புவோமா? கிளப்புவோமா? கிளப்பிடலாமா? பேண்ட் போட்டிருக்கானா, டவுசர் போட்டிருக்கானா? அப்ப கிளப்பிடலாம். ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில். ஐயோ, அதை இல்லைங்க, பாட்டோட வரி மறந்துருச்சு.
பேர் என்னக்கா?
தேவாவை பார்க்கவும்
அவ்வளவுதானா?
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ஆ.
தினம் ஆராதனை, அது சுகவேதனை. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. யமுனா நதி கடலோரத்தில் தேவாவுடன் பிருந்தாவனம்.
லா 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 லா.
ராத்திரி ராத்திரி அருளண்ணே, ராத்திரின்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
என்ன நான் வந்துச்சு?
நேத்தி ராத்திரி நம்ம சங்கத்துல எப்படி செஞ்சோம் தெரியுமா?
அருளே நீயுமானே?
அருளண்ணே வீட்டுல போய் தூங்கிட்டாங்க. சிவராத்திரி சிவராத்திரி தூக்கம் ஏது, முதல் ராத்திரி தூங்கும் போது பாதி ராத்திரி அதிகாலை விடியவே
சிவராத்திரி தூங்கு நேரம்
முதல் ராத்திரி ராத்திரி நேரத்தில் ரகசிய தரும் பெண்ணோசை.
ஆராதனை சுகவேதனை. லா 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 லா.
தேகம் விஜி தேகம் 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 விஜி தேகம் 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 எங்கும் தேனூறுது, காவல் பவானி தேனூறுது, தூங்கும் வர ஆடுது, பெற போராடுது.
என்ன கட்சி வாந்தி வருதா? அதுக்குள்ளயுமா தேவா மாசம் ஆகிட்டாப்ல? வேற என்ன அது வாய்க்குல இருந்து சிக்கிக்கிச்சா?
பாட்டு வர மாட்டேங்குது.
பாட்டு தானே வர மாட்டேங்குது, ஏங்க அப்படி பதற வைக்கிறீங்க?
மைக் செட்டுக்காரங்க கொஞ்சம் மேல வந்து இதை செக்ஸ் பண்ணிட்டு போங்க.
ஐயோ, அதை செக் பண்ண சொல்லுங்க, அவர் வேற மாதிரி நினைச்சிருவாரு.
என்ன என் வாயை திறந்தாலும் இப்படி வருது. வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துருச்சா? வந்துச்சுன்னா டக்குன்னு எடுக்க.
மிருதங்காரர் தான் இப்ப செய்யணும்.
எப்ப எப்ப
ராரா
ராரா
ராரா சரசுக்கு ராரா ராரா
.
நீங்கிதான் ஊருக்கு வாழுதான் சாசனம் சாசனம் ராரா ராரா மனசுக்கு ராரா ராரா சீனக்கு தீரா ராத்திரி நேரத்து பொழுது ரகசிய தரிசன ஆசை.
அது சுகவேதனை.
அது சுகவேதனை. I love you. அப்படி வந்தது சுறுசுறுப்பு கிழக்கிழப்பு கொடுத்தோம். பப்புன்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு பப்புன்னு யாரு?
ராதாகிருஷ்ணன், MKR Radhakrishnan,
இந்த இனிஷியலோடலாம் சொல்லாத.
ராதாகிருஷ்ணன் அண்ணே.
பப்புன்னா அவர்தான் ராதாகிருஷ்ணன் தானே.
ஆமா, MK Radhakrishnan.
அப்புறம் ஐயய்ய பட்டம் அடமொழியெல்லாம் சொல்லாதீங்க. ராதாகிருஷ்ணன் இந்த அன்பாலயம் வச்சு நடத்துறாப்பிடியே, இந்த எல்லாத்துக்கும் நல்லது செய்யறாப்பிடியே,
ஆமா, அவரேதான் அவரேதான் அவரேதான். உற்றாதிய உற்றாதிய கரெக்ட்.
நாடக உலக கர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்களே.
தலைவன் எங்க தலைவன் தான், தங்க தலைவன்.
இப்ப இவ்வளவு கூட்டமும் ராதாகிருஷ்ணனுக்கு,
தலைவனுக்கு தான்.
இவ்வளவு கூட்டமும் எங்க ராதாகிருஷ்ணனுக்கு எல்லாம் ஜோரா கை தட்டுங்க பாப்போம்.
ஆமா,
இவ்வளவு ரசிகரா? உண்மையிலுமே அந்த பையன் நல்ல குணத்துக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவரே மேடையில எல்லா மேடையிலையும் சொல்றாப்ல, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து வள்ளல் கர்ணன் அப்படின்னு பெருமைப்படுத்துறாரு. அவரு திரைப்படத்துக்கு எங்களுடைய நாடக உலகத்துக்கு கர்ணன் MKR Radhakrishnan. அதை நான் பகீரமா மேடையில ஒத்துக்குவேன். அந்த பையன் நல்ல குணங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாருக்கும் நல்லது செய்யறாப்புல, வீடு கட்டி தர்றாப்புல, நிறைய உதவிகள் செய்யறாப்புல, தெரிஞ்சும் செய்யறாப்புல, தெரியாம செய்யறாப்புல. அதுக்கெல்லாம் அவருக்கு நான் தலை வணங்குறேன். ஆனா மேடையில ஒழுக்கமா என்கிட்ட தொழில பண்ணணும். அறுத்து புடுவேன் நாக்க ராதா. என்ன பேசுற டேய்? நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளாடா? ஏடா டேய் பப்புன்னு இவருக்கு ஒரு தொன்னை ஒண்ணு, மருதமணி என் குஞ்சு மணி. என்னடா பேச்சு பேசுற? யாராச்சும் ராதாகிருஷ்ணன் பேசின வசனத்தை கவனிச்சிங்களா? எல்லாரு பேரையும் ஒழுக்கமா சொன்னாப்ல. நான் மேக்கப் ரூம்ல உட்காந்தாலும் காது பூரா மேடையில தான் இருக்கும். திருச்சி விஜய் அன்பு சகோதரி.
அண்ணன் கரெக்டானே படிச்சிச்சு.
வேற என்னத்த சொன்ன வாயில?
திருச்சி விஜய் தான் படிச்சாரு, எக்ஸ்பிரஸ் விஜய் படிச்சாரு.
வேற அடுத்து ஒண்ணு சொன்னானே என்ன? என்ன சொன்ன? ஏப்பா சேனல்ல பத்தியா சிமெண்ட் மூட்டை உன்னை கேட்டாங்களா? சிமெண்ட் மூட்டைன்னு நீ என்னை மேடையில அவமானப்படுத்துவ?
அதன் தேவை தான் சொல்லியிருப்பேன். ஏ மச்சான் கரெக்ட், அவன் தான் சொல்லியிருப்பான்.
அதனால நான் சொன்னது தவறு அப்படின்னு சாஷ்டாங்கமா எம்.கே. ராதாகிருஷ்ணன் என் காலில் ஒரு காலில் விழுகணும், இன்னொரு காலில் மருதமணி விழுகணும். இல்லைன்னு வச்சுக்கா ரெண்டு பேரும் இன்னைக்கு மேடையில உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். வெளியில வா.
இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அருமை அக்கா திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜி அவர்களுக்கு
அக்கா அக்காண்டா வச்சிருக்கிற பொம்பளை பாக்குற மாதிரி பார்ப்பேன்.
அக்கா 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 எங்க அக்கா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
கையில கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்.
ஆஹா, கையிலே கையிலே கொடுக்குறேன் சாமிக்கு. அதான் சாமி சாமி பூசாரி ஐயா,
சாமினா செய்யக்கூடாதா?
பூசாரி ஐயா.
எனக்காக மாலை அணிவித்த அன்பு சாமி கருப்புசாமி அவர்களுக்கு நன்றி, நன்றிகள் தான் வணக்கம். அவரு கழுத்துல போட மாட்டேன்னு மறைமுகமா கொடுத்துட்டு போயிருக்காரு.
ஆமா, எங்க அண்ணன் ஓஹோ பாட்டு பாடினாதான் வரும்.
ஓஹோலாம் பாட முடியாது. நான்லாம் பெரிய பப்புனுக்கு தான் ஓஹோ பாடுவேன், இவனுக்கு பாட மாட்டேன். வர சொல்லு.
அப்ப எங்க அண்ணன் பெரிய பப்பன் இல்லையா?
ஏன் வெளியில வாப்பா தம்பி ராதா.
தலைவா எல்லாம் ஓஹோ போட சொல்லுங்க தலைவா, என்ன அப்படி அமைதியா உட்காந்துருக்கீங்க?
நீங்க வேணா ஓ போடுங்க ராதாவுக்கு, நான் போட மாட்டேன்.
பாத்தீங்களா எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியில?
<laughs>